வணக்கம், ஜெயஹிந்த். ஆப் சிந்தூரோட 17வது அப்டேட், மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட பிரீஃபிங். வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்திரி அவர்கள், கர்னல் குரேஷி அவர்கள் மற்றும் விங் கமாண்டர் சிங், இவங்க மூணு பேரோட ப்ரெஸ் பிரீஃபிங் வந்திருக்கு. என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த பிரீஃபிங்ல தான் ரொம்ப தெள்ள தெளிவா பாகிஸ்தான் சொல்லக்கூடிய பொய்கள் என்னென்ன, அதை எப்படி இந்தியா சமாளிச்சிருக்கு, அந்த பொய்களை எப்படி இது பண்ணணுன்றதை மக்களுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. மறக்காம இதை ஃபுல்லா பாருங்க, ஏன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே அது சம்மந்தப்பட்டிருக்கு. எம்இஏ பிரீஃபிங்ல ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது, பாகிஸ்தான் நேற்று இரவு 26 இந்திய நகரங்கள் மீது ஏர் இன்ட்ரூஷன், அதாவது ட்ரோன் மற்றும் லாய்டரிங் மியூனிஷன் சொல்லக்கூடிய ஃபயர் பண்ணி அதை அப்படியே காத்துல மிதந்துட்டு வரும், தேவைப்பட்ட இடத்துல அதை கொண்டு போய் வெடிக்க வைக்கலாம். இந்த தாக்குதலை பண்ணாங்க. எல்ஓசியில ஆரம்பிச்சு ஐபி வரைக்கும், அதாவது இப்ப மொத்த இந்திய பாகிஸ்தான் எல்லையிலுமே சண்டை வந்து உக்கிரமா போயிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். 26 லொகேஷன் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடைய பாதுகாப்பு படை ராணுவம் 99.99% அளவுக்கான அதை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல இது சில சில தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நல்லா கேளுங்க, எங்கெங்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, டேமேஜ் ஆயிருக்குன்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. லிமிட்டட் டேமேஜ் உதம்பூர் ஏர்பேஸ்ல, பட்டான்கோட் ஏர்பேஸ்ல, ஆதம்பூர் ஏர்பேஸ்ல, புஜ் ஏர்பேஸ்ல, உதம்பூர், ஆதம்பூர், பட்டான்கோட் மற்றும் புஜ் இந்த இடங்கள்ல சிறு சேதங்கள் நம்மளோட பில்டிங்ஸ்க்கும் ஏற்பட்டிருக்கு. விமானப்படை தளத்துல சில பேருக்கு காயங்களும் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான நகரங்கள், லூதியானா, பஞ்சாப் போன்ற இடங்கள்ல பல ட்ரோன்ஸை இவங்க வேணும்னே அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல, நல்லாவே தெரியும் அந்த ட்ரோன் எங்க போகணுன்றத, அந்த நீங்க எஃபிவி ஃபர்ஸ்ட் பர்சன் வியூன்னு சொல்லுவாங்க, அங்க இருந்து நீங்க பார்க்கலாம். பாகிஸ்தான்ல உட்காந்துக்கிட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த ட்ரோன் இது பண்ணிருக்காங்க. ரெண்டு வீடுகள் மேல விழுந்திருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி ஜம்முல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்மன் கோவில், மாதா கோவில் அவங்க சொல்லுவாங்க, அந்த கோவிலை குறி வச்சும் தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அது மாதிரி இந்த கேடுகட்ட நாய்களோட தரம் என்ன அப்படின்றதையும் எம்இஏ பிரீஃபிங்ல சொல்லியிருக்காங்க. Deplorable coward act of war அப்படின்வாங்க. நீங்க ஜென்ரலா ஒரு போருக்கு போகும்போது நீங்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல கை வைக்க கூடாது, அதே மாதிரி கல்விக்கூடங்கள்ல கை வைக்க கூடாது அப்படின்ற சில பேசிக் விதிமுறைகள் இருக்கு. ஸ்ரீநகர் பதாமி பாக் கண்டோன்மெண்ட் மற்றும் அவந்திபுரால இருக்கக்கூடிய ஏர்பேஸ், இந்த இடத்துல போய் அவங்க தாக்குதல் நடத்தும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பிரைமரி கேர் சென்டர், பெண்கள் குழந்தைகள் வரக்கூடிய ஹாஸ்பிட்டல், சிறு ஹாஸ்பிட்டல், அதை இவங்க தாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பிரைமரி ஸ்கூல், ஒன்னாவது, ரெண்டாவது, மூணாவது படிக்கக்கூடிய சிறு குழந்தைகள் இருக்கக்கூடிய கல்வி, அந்த இடத்த தாக்கியிருக்கிறாங்க. பட் உயிர் சேதம் எதுவுமே கிடையாது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்களுடைய தாக்குதல் அப்படின்றது அப்படியே நீங்க வடக்கு காஷ்மீர்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு வாங்க, தெற்கு காஷ்மீர்ல இருந்து வடக்குல இருந்து அப்படி தெற்கா வந்தீங்கன்னா அவந்திபுரா, பாராமுல்லா இங்க இருக்கக்கூடிய எல்ஓசி பகுதிகள் டீடைல்ஸ் ஃபுல்லா சொல்ல முடியாது, பட் உறுதியா என்னால சொல்ல முடியும், இந்திய ராணுவம் பாகிஸ்தானோட ஒரு கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான போஸ்டை காலி பண்ணி வச்சு செஞ்சிருக்கிறாங்க. எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு என்கிட்ட கேட்காதீங்க, அதை பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாதான் தெரியும். எந்த அளவுக்கு இந்தியா தாக்கியிருக்காங்க அந்த இடங்கள்னு பாத்தீங்கன்னா, திரும்ப அங்கிருந்து ரிட்டாலியேட் ஃபயரிங் வராத அளவுக்கு கம்ப்ளீட்டா காலி பண்ணியிருக்காங்க. அங்க இருக்க போஸ்டை வெக்கேட் பண்ணி ஓடக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. அப்படியே நீங்க பிர்பஞ்சால் இந்த பக்கம் பூஞ்ச், ரஜோரி, ஜம்மு, அக்னூர் இந்த பகுதியில வந்தீங்கன்னா, ரஜோரி அவங்களுடைய இடம் மலைப்பகுதிகள் அதிகமா இருக்கும், நம்மளுடைய மலைப்பகுதிகள் கம்மியா இருக்கும். அவங்க ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல உயரமான இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த இடங்கள்ல அதே மாதிரி கோழைத்தனமா இவங்க அங்க இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் மேல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. சில உயிரிழப்புகள் ஏற்படுத்திருக்கு. இந்த இடத்துல இவங்க கொஞ்சம் டாமினேட் பண்றாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மை. அக்னூர் சைடு வந்தீங்கன்னா, அக்னூர் மற்றும் பூஞ்ச் ரஜோரியை கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பிரிட்ஜ், முன்னவர் தவி ரிவர், அந்த நதியை ஒட்டி இருக்கக்கூடிய சக்தர்கர் பட்ஜ், இந்த இடத்துல இவங்க ஒரு படை பலத்தை அதிகமா வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம தனியா பேசுவோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பார்டர் நம்மளுடைய அக்னூர்ல ஆரம்பிச்சு ரான் ஆஃப் கட்ச் புஜ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்கேயுமே எக்ஸசிவான இது இருக்கு. இப்ப இந்த இடத்துல நல்லா கவனிக்க வேண்டியது, அக்னூர்ல இருந்து நம்மளுடைய ரான் ஆஃப் கட்ச் குஜராத் பார்டர் வரைக்கும் இவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் பார்டர்ல இன்னமும் பிஎஸ்எஃப் வீரர்கள் தான் முன்னணியில இருக்கிறாங்க. ஸோ போர் சூழல் வந்தா மட்டும்தான் பிஎஸ்எஃப் அங்கிருந்து விலக்கப்பட்டு ராணுவம் போகும். ஸோ இந்த இடம் கிட்டத்தட்ட ஓகேவா தான் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, இந்தியா இதுக்கு பதிலடியா 4 முக்கியமான டார்கெட்ஸை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னு, அவங்களுடைய டெக்னிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ரெண்டாவது, அவங்களுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர். எந்த இடத்துல இருந்து இந்த ட்ரோன், இந்த மிசைல்ஸ், இந்த விமானங்களை இயக்குறாங்களோ அந்த கமாண்ட் சென்டர்ஸ் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட ரேடார்ஸ் அழிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வெப்பன் ஸ்டோர், அம்யூனிஷன் டம்ப், இந்த லட்சக்கணக்கான கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான துருக்கி ட்ரோனை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. அந்த அம்யூனிஷன் டம்ப் அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போன வீடியோல அப்டேட் பண்ணியிருந்தோம். சக்லாலா, முரித்கே, ரஃபீக் ஏர்போர்ட் மற்றும் இந்த 5 விமான நிலையங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம 4 பேசியிருந்தோம். இப்ப மிலிட்டரியோட பிரீஃபிங் படி 6 விமான தளங்கள், பாகிஸ்தான் விமான தளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ரொம்ப தெளிவான இது. நிறைய பேர் S-400 Akash சிஸ்டம்னு சொல்றாங்க, கிடையாது. விமானத்திலிருந்து இந்திய போர் விமானங்கள் வானத்துல போய் அங்கிருந்து சுட்டு வீழ்த்தின டார்கெட்ஸ். இன்னமும் நம்மளுடைய அடுத்த கார்டு பிளேவே பண்ணல. இது ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் துல்லியமா ப்ரிசிஷனா அடிச்சிருக்கு அப்படின்றத பாக்குறோம். அவங்களுடைய ரேடார் சைட்ஸ் முக்கியமா பஸ்ரூர் மற்றும் சியால்கோட். சியால்கோட்ல இருக்கிற ரேடார் பேஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த முட்டாள்கள் படைகளை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டாங்க. ஆனா அந்த படைக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆர்ட்லரி மற்றும் அதில் இருக்கக்கூடிய விமானப்படை சப்போர்ட் இது எல்லாமே ரேடார் எல்லாம் பண்ண முடியாது. சியால்கோட்ல இருக்கக்கூடிய radar station, Pasrur military base இருக்கக்கூடிய ரேடார் ஸ்டேஷன் கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இந்தியா ரொம்ப காஷனா சொல்றது மினிமம் கொலாட்ரல் டேமேஜ், அவங்களுடைய பொதுமக்களுக்கு அதிகமா இல்லாத அளவுக்கு பண்றாங்க. இப்ப நீங்க ஒரு இதுல பாத்தீங்கன்னா பட்டிண்டாக்கு இந்த பக்கம் இவங்க சைடு வில்லேஜ்ல கிராமத்துக்கு நடுவுல விளைநிலங்களை பீரங்கி வச்சு ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பக்கத்துல வீடு இருக்கு. இதுதான் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இந்திய ராணுவத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அதன் பிறகு மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின், இந்த வயோமிகா சிங் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த பொய்கள் என்னன்றதை பாருங்க, தயவு செய்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போங்க. ஆதம்பூர்ல இருக்கக்கூடிய S-400 சிஸ்டத்தை பாகிஸ்தான் அழிச்சிட்டாங்க, பொய். அடுத்தது பாத்தீங்கன்னா சூரத்கருடைய ஏர்ஃபீல்டை பாகிஸ்தான் காலி பண்ணிட்டாங்க, பொய். அடுத்தது நகரோட்டால இருக்கக்கூடிய பிரம்மோஸை காலி பண்ணிட்டாங்க, பொய். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய சண்டிகர்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்யூனிஷன் டெப்போ அதை காலி பண்ணிட்டாங்க, அதுவும் பொய். இது எல்லாமே பொய் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பூஞ்ச் ரஜோரி பகுதிகளில் high calibre weapons, high calibre 155 mm artillery பீரங்கின்னு சொல்லுவோம், அதை அவங்க பயன்படுத்திருக்காங்க. பதிலுக்கு இந்தியாவும் கடுமையான முறையில இது பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஏர்ஃபீல்ட் எல்லாம் சேஃபா இருக்குன்றத புகைப்படம் எடுத்து இன்னைக்கு காலையில 9:30 மணிக்கு புகைப்படம் எடுத்து டைம் ஸ்டாம்போட எந்த அளவுக்கு அங்க இயல்பா எல்லாமே இருக்குன்னு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான் இந்த கேடுகெட்ட நாடு பொய் பிரச்சாரத்துல மட்டும்தான் இவங்க ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம முறியடிச்சிட்டு இருக்கோம். 24 மணி நேரமும் நம்ம டீம் இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் என்னால் இமெயிலுக்கு ரிட்டர்ன் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட 18 to almost 20 மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல்ல பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்ஸுமே அதில் ரெகுலரா மினிட் டு மினிட் நமக்கு கிடைக்கும். பொய் செய்திகளை நம்ப வேண்டாம், பொய் செய்திகளை பரப்ப வேண்டாம், பொய் செய்திகளை டேக் பண்ணி கேள்வியும் கேட்க வேண்டாம். நான் இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன், பிரிண்ட் ஊடகங்கள் இருக்கு, இங்க இருக்கு அங்க இருக்கு, இது எல்லாமே பொய் செய்திகள் தான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் MEA பிரீஃபிங்ல, Pakistan moving troops to forward areas that indicates offensive operation. இதுதான் போருக்கான தொடக்கம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்கங்க. அவங்களோட பலுச்சிஸ்தான் பகுதியில இருந்து ஒரு பெரிய படைப்பிரிவை இது பண்ணி ஃபார்வேர்டு ஏரியால ட்ரூப் பில்டப் பண்றாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவை தாக்குறதுக்கு உள்ள வராங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ வழக்கம் போல எல்லா யுத்தங்கள்லயுமே ஷக்தர்கர் பட்ஜு, இந்தியாவோட chicken neck area, Akhnoor bridge, Jammu city, இதுதான் அவங்களுடைய அடிப்படை டார்கெட். இந்த இடத்த நோக்கி மிகப்பெரிய கிட்டத்தட்ட 3 லட்சம் துருப்புகளை அவங்க பில்டப் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற போது அடுத்தது அவங்க தரைப்படையை உள்ள கொண்டு வந்து ஒரு கன்வென்ஷனல் வாருக்கு போறாங்க அப்படின்றதுக்கான இண்டிகேஷன் இருக்கு. இதுலயும் சொல்றேன், நம்ம எங்கேயுமே இதை பத்தி பயப்படணும் கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாது. நமக்கு த்ரஸ்ட் பாவல்பூர். நான் ஒரு 6 மாத காலமா சொல்லிட்டு இருந்ததுதான். அதனாலதான் குறிப்பிட்டு இந்திய ராணுவம் அவங்க அடிச்சாங்க. மர்கஸ் சுபான் அல்லா அப்படின்ற அந்த காம்ப்ளெக்ஸ், மசூதி அந்த காம்ப்ளெக்ஸ் அடிச்சதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு இருக்கு. இந்தியாவோட குறி பாவல்பூர், லாகூர் மற்றும் ராவல்பிண்டி. இவங்க கிரவுண்ட் ஆபரேஷனை பண்ணி உள்ள வரணும்னு நினைச்சாங்க. சக்தர்கர் பட்ஜ் அப்படின்றது நான் டெக்னிக்கலா இன்னொரு நாள் பேசுறேன் உங்களுக்கு. அந்த ஒருவேளை இந்த போர் யுத்தம் துவங்குச்சு அப்படின்னா 2-3 நாட்கள்ல இந்திய ராணுவம் அங்கிருந்து பின்னாடி வந்துருச்சு, பாகிஸ்தான் கையில போயிடுச்சுன்னு வரும். அதோட தன்மை அப்படிதான் வர விட்டுட்டு அடிக்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய இந்தியாவோட வியூகம். தயவு செய்து வாரில போர் இது வரைக்கும் பார்க்காதவங்க இது உள்ள நீங்க ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம், காமா இருங்க.
இந்தியாவோட குறி அப்படின்றது பாவல்பூர் மற்றும் ராவல்பிண்டி மற்றும் லாகூர். பஞ்சாபை தாக்காம இந்த நாய்களுக்கு புரியாது, நம்ம என்ன மொழி பேசுறோன்றே புரியாது. இந்திய ராணுவம் முழு படைபலத்தோட அதுக்காக தயாரா இருக்கு. அதை வேணுமா வேணாமான்றதை இப்ப பாகிஸ்தான் தான் முடிவு பண்ணணும். அடுத்தது திரு மிஸ்திரி அவர்கள் சில முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. கம்ப்ளீட்டா ஃபேக் லைன். அவங்களோட டிவி, அவங்களோட சேனல்ஸ் பொய்ய திரும்ப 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 சொல்லி, அந்த பொய்யை பார்த்தீங்கன்னா ஒரு சில பொய்களை எடுத்துட்டு இங்க டிவியில சில பேர் டிபேட் பண்றதெல்லாம் பெரிய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்னு சொல்லிக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரிஞ்ச அறிவாளி மாதிரி இங்க டிவியில டிபேட் பண்ணிருக்காங்க. இதை தான் வெளியுறவுத்துறை செயலர் சொல்றாரு. Heavy on lies, misinformation and propaganda. பொய் செய்திகள், தவறான செய்திகள் மற்றும் பொய்யை பரப்புதல், இது மூணு தான் அவங்களுடைய மிகவும் முக்கியமான இருக்கு. அவர் சொல்றது Sirsa airbase, Suratgarh airbase, S-400 Adampur, அப்புறம் வந்து இந்தியாவோட பவர் கிரிட்டை காலி பண்ணிட்டோம். காலையில பாத்தீங்கன்னா 70% இந்தியாவில மின்சாரமே கிடையாது, நாங்க மின்சாரத்தை அடிச்சு துவக்கிட்டோம். அது மாதிரி இது எல்லாமே கம்ப்ளீட்டா போய் வெளியுறவு செயலர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, தயவுசெய்து இந்த பொய்களை நம்ப வேண்டாம், காமா இருங்கன்ட்டு. உணவு பற்றாக்குறைன்னு போட்டு உணவுத்துறை அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சு பெட்ரோல் இல்லாம போயிருச்சு நாளைக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான பொய்களை தயவுசெய்து நம்பாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சிவிலியன் டார்கெட்ஸ். இது நல்லா கவனிங்க. சிவிலியன் டார்கெட்ஸ் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் ரெண்டு மாநிலங்கள்ல கம்யூனிட்டியை டார்கெட் பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட மதங்களை ஒரு மத சண்டையை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷப்பரிச்சையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு துரதிருஷ்டவசமான நியூஸ், ரஜோரியில இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிஷனர் திரு ராஜ்குமார் தாப்பா அவர்கள் வீட்டு மேல குண்டு விழுந்ததுனால அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. அவரோட ஆன்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த மாவட்டத்துடைய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிஷனர். அதே மாதிரி சில இடங்கள்ல பெரோஸ்பூர் மற்றும் ஜலந்தர்ல சில ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் இது டேமேஜ் ஆயிருக்கு. ரஜோரியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை கொல்றது, அங்க இருக்கக்கூடிய இதை கொல்றது, இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க, பாகிஸ்தான் ராணுவம் தான் மோசமானது, நாம எல்லாம் ஒரே தட்டுல சாப்பிட்டவங்க, அண்ணன் தம்பியா இருக்கவங்க. இது இந்த மூடத்தனமான இந்த பைத்தியக்காரத்தனமான சிந்தனையை நம்ம என்னைக்கு விட்டுட்டு எதிரிகள் யாருன்றதை நம்ம ரியாலிட்டிக்கு வராம போனோம் அப்படின்னா நம்ம வருங்கால சந்ததியினரை காப்பாத்துறது ரொம்ப கடுப்பு இதாயிடும். இதுதான் இன்னைக்கு நிதர்சனம். எப்படி உங்களால குழந்தைகளை கொல்ல முடியுது? போர் அப்படின்னா நீங்க ராணுவத்தோட மோதுங்க. இதுதான் இவங்களுடைய உண்மை முகம். அடுத்தது பாத்தீங்கன்னா அமிர்தசர்ல பொற்கோவில் மேல இந்தியா வேணும்னே மிசைல் ஃபயர் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஏன்னா சீக்கியர்களுக்கும் நம்ம இந்துக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை வரணும்ட்டு. ஸோ இந்த மாதிரி செய்திகளை நீங்க இங்க லோக்கல்ல யாராவது பரப்புனாங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல்ல மிஸ்இன்ஃபர்மேஷனுக்குன்னே தனியா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அது இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க ஃபேஸ்புக்லயோ அதையோ ரிப்போர்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கூட நீங்க போய் ரிப்போர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி புல்லுருவிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. இதை நீங்க மாநில அரசுக்கும் ரெப்ரசன்ட் பண்ணலாம், மத்திய அரசுக்கும் ரெப்ரசன்ட் பண்ணலாம், என்ஐஏக்கும் ரெப்ரசன்ட் பண்ணலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா உள்ள இந்தியாவுடைய மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்க உங்க அரசாங்கத்துக்கு எதிராக போராடுங்கன்ட்டு. இவங்க நாடே நாலு துண்டா போகக்கூடிய நிலைமையில இருக்குது. இவங்க வந்து நமக்கு அட்வைஸ் சொல்றாங்களாம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமானது. கடைசியா ஒரு செம ஒரு பொய் ஒன்று போட்டாங்க. அதாவது ரீல் எவ்வளவு சுத்தணுன்ற அளவு இருக்கு. இந்தியாவோட ஏவுகணை வந்து மாறி போய் ஆப்கானிஸ்தானை தாக்கிடுச்சான். ஆப்கானிஸ்தான்ல இருக்கவங்க சிரிக்கிறாங்க, இங்க எப்படி நீங்க இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்ட்டு. ஸோ பொய் பிரச்சாரம் இருக்கு. தயவு செய்து எனக்கு இமெயில் அனுப்பாதீங்க, ரஃபேல சுட்டாங்களா இதை சுட்டாங்கன்ட்டு நான் சொல்லி சலிச்சு போச்சு எனக்கு. பொய் செய்திகளை நம்பாதீங்க. ஏதாவது ஒரு நியூஸை தூக்கிட்டு வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணுங்க. யூடியூப்ல தவறா பாக்குறீங்களா, இந்தியாவுக்கு எதிராக, தேசத்துக்கு எதிராக, நமக்கு எதிராக, நம்மளுடைய மதத்துக்கு எதிராக, நம்மளுடைய மத நல்லிணத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது அப்படின்னா, இந்து முஸ்லீம் சண்டை யாரோ மூட்டி விடுறாங்க, இல்ல இந்து சீக்கியர்கள் சண்டை யாரோ மூட்டி விடுறாங்க, இல்ல இந்தியாவோட இறையாண்மைக்கு எதிராக பேசுறாங்க, இந்த மாதிரி ஆட்களை தயவு செய்து ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த அப்டேட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.